இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, சுடிதார் பேண்ட்டில் வந்துட்டு ஃப்ளீட்ஸ் எப்படி வச்சு நம்ம stitch பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ சுடிதார் பேண்ட்டு பொறுத்தளவு பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு விதத்தில் நம்ம வந்து ஃப்ளீட்ஸ் வந்து வைக்கலாம். அதான் நார்மல் பேண்ட் இருக்குது, பட்டியாலா பேண்ட் இருக்குது, செமி பட்டியாலா இருக்குது, இப்படி நிறைய விதம் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நார்மல் பேண்ட்டில் வந்துட்டு ஃப்ளீட்ஸ் எப்படி வைக்கணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுவும் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக நம்ம எப்படி வைக்கலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு பேண்ட்டுடைய மேல் பாகம், அதாவது இந்த யோக் பட்டி வந்து நம்ம stitch பண்ணிட்டோம். நாடாலாம் வச்சு நம்ம stitch பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம நாலு பாகமாக பிரித்து அர்க்காத் பண்ணிக்கணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் தைச்ச பிறகு இந்த மாதிரி மடித்து நாலு பாகமாக ஆக்கிக்கணும். இப்போ நாலு துணி இருக்கும் இல்லைங்களா? இப்போ இந்த மாதிரி நாலு பாகமாக பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து கணக்கு சரியாக வரும், சரிங்களா? இப்போ நாலு பாகத்தில் ஒரு பாகம் எவ்வளோன்னு சொன்னாக்கா பதிமூணு இன்ச்சு. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா பதிமூணு பதிமூணு இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறும் இருபத்தி ஆறும் ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சு டோட்டல் சுற்றளவு இருக்கிறோம் யோகோடைய அளவு. அப்போ பாட்டம் இதை விட பெருசாக இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம எப்படி கால்குலேட் பண்ணி நம்ம ஃப்ளீட்ஸ் வைக்கணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ பாட்டமும் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். கீழே பாட்டம் கேன்வாஸ் வச்சு stitch பண்ணிட்டோம், சென்டர் எல்லாமே அட்டாச் பண்ணிட்டோம். இப்போ இதுலேயும் வந்து நம்ம நாலு பாகமாக பிரிச்சுக்கணும். இதை பாருங்கள், இது வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, சென்டர் எல்லாம் ஜாயின் பண்ணியிருக்கோம். இது வந்து சைடு சைடில் வந்து ஒரு அர்க்காத் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு அர்க்காத் பண்ணிட்டு இது வந்து சென்டர், சென்டரில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். இது வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்குன்னு வச்சுக்கலாம். இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா இது இதுலேயும் ஒரு அர்க்காத் வேணால் நம்ம பண்ணிக்குவோம். அப்போ நம்ம எப்படி யோக் பட்டியில் நாலாக பிரித்தோமோ அதே மாதிரி தான் பாட்டம்லேயும் வந்துட்டு நாலாக பிரிச்சுக்கணும். இப்போ இது வந்து front and back, front and பேக்கில் எது வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டு பேக்குன்னு எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இருந்தாலும் ஒரு அடையாளத்துக்காக நம்ம வந்து நோட் பண்ணிக்குவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு எஃப்னு போட்டிருக்கோம். இது வந்து ஃப்ரண்ட்டு, இது வந்து பேக் சைடு. உங்களுக்கு புரியுறதுக்காக நான் வந்து போட்டிருக்கிறேன். இப்போ இது வந்து பேக்குன்னு போட்டோம். ஸோ இப்போ இந்த பேக் சைடு இருக்கு இல்லைங்களா, பேக் சைடில் எப்பவுமே ஃப்ளீட்ஸ் வராது நார்மல் பேண்ட்டில். ஸோ அதனால் பேக் சைடில் இந்த மாதிரி பிடிச்சி ரெண்டாக மடித்து துணியை பேக் சைடில் இருந்து அந்த நாலில் ஒரு பாகம் எவ்வளோ இருந்துச்சுன்னா பதிமூணு இன்ச் இருந்துச்சு இல்லையா, அந்த பதிமூணு இன்ச்சு நம்ம அப்படியே வைக்கலாம். இப்போ ரெண்டு துணி இதில் இருக்குது. அதை ஃப்ரண்ட் பேக்கில் வந்து ரெண்டு பாகம், அந்த ரெண்டு பாகத்தில் பதிமூணு பதிமூணு இருபத்தாறு இன்ச்சு பேக் சைடு போயிடுச்சு. இதில் வந்து ஃப்ளீட்ஸே வராது, பேக்கில் ஃபுல்லாக வந்து ஃப்ளீட்ஸே வராது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் ஃப்ளீட்ஸ் வரும். ஸோ அந்த பதிமூணு இன்ச்சு மார்க் பண்ண பிறகு இப்போ இந்த மார்க் இருக்கு இல்லைங்களா, இது வந்து தேவையில்லை, இந்த மார்க் தேவையில்லை. இப்போ இதுதான் மெயின் நமக்கு சைடு. இப்போ இது ரெண்டும் வந்து சைடு ஆகிடுச்சு. ஸோ இதிலிருந்து எவ்வளோ துணி இருக்குது பாருங்கள், பதிமூணு இன்ச்சுக்கு மேலேயே இருக்குது. அப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி எல்லாமே நம்ம ஃப்ளீட்ஸ் பிடிக்கணும். இதில் எவ்வளோ இருக்குதோ அது எல்லாமே ஃப்ளீட்ஸ் பிடிச்சிக்க வேண்டிய துணி தான், சரிங்களா? அப்போ அதை நம்ம எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து ஃப்ரண்ட்டு. இப்போ இதில் தான் வந்து நம்ம ஃப்ளீட்ஸ் வைக்க போகிறோம். ஸோ இந்த ஃப்ரண்ட்டோடைய அந்த சென்டர் பாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த சென்டர்லேருந்து இந்த பக்கம் ஒரு மூணு இன்ச்சு, அதே மாதிரி இந்த சைடு ஒரு மூணு இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணிட்டேன். ஸோ இந்த மூணு இன்ச்சுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம ஃப்ளீட்ஸ் வந்து பிடிக்க போகிறோம். ஒரு சென்டர் அர்க்காத் பண்ணிக்கிறேன் நான். இப்போ இதில் வந்து நம்ம ஃப்ரண்ட்டு, இது வந்து ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட் சைடு வர்றதால மூணு மூணு இன்ச்சு நம்ம பிரிச்சுக்கிட்டோம். இந்த மூணு இன்ச்சுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட்டாக நம்ம ஃப்ளீட்ஸ் வச்சுக்கணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இப்படி ஃப்ளீட்ஸ் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நம்ம இந்த சைடு ஃப்ளீட்ஸ் வைக்கணும். ஆப்போசிட்டாக வைக்கணும், ஒரே சைடு வச்சிடக்கூடாது, ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வைக்கணும். ஸோ அந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட் வைக்கும்போது தான் பார்க்க நல்லாயிருக்கும். இப்போ நம்ம என்ன செய்யலாம்னா ஃப்ளீட்ஸ் பிடிச்சிக்கலாம். இப்போ இந்த மூணு இன்ச்சு இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்குவோம். இந்த பாருங்கள், இந்த மூணு இன்ச்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும், சென்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஃப்ளீட்ஸோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு ஒன் இன்ச்சு ஒன் இன்ச்சு அளவில் நீங்கள் ஃபோல்ட் பண்ணிக்கலாம். அதிகபட்சம் ஒரு ஒன்றரை இன்ச் ஃபோல்டு பண்ணிக்கலாம். ஒன்று டு ஒன்றரை இந்த ரேஞ்சுக்கு நீங்கள் ஃப்ளீட்ஸ் வந்து டிசைட் பண்ணிக்கலாம். அதான் கிளாத்துக்கு தகுந்த மாதிரி தான், எந்த அளவுக்கு எக்ஸஸாக கிளாத் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ஃப்ளீட்டோடைய மெஷர்மெண்ட் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணலாம். கொஞ்சம் நார்மலாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒன் இன்ச்சு பெட்டர் தான். ரொம்ப பெருசாக துணி இருந்துச்சுன்னாக்கா உங்களுக்கு ஒன்றரை இன்ச்சுக்கு நீங்கள் ஃப்ளீட்ஸ் வைக்கலாம். நான் ஒன் இன்ச்சு கேப்பில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து ஃப்ளீட்ஸ் வச்சுக்கிறேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், இந்த அர்க்காத்துக்கு பதிமூணு இன்ச் கரெக்டாக வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம ஃப்ரண்ட்டுடைய ஒரு சைடு நம்ம பதிமூணு இன்ச்சுக்கு துணியை வந்து சுருக்கிடணும். இந்த சென்டர்லேருந்து சைடு அர்க்காத் வரைக்கும் பதிமூணு இன்ச் கரெக்டாக நம்ம ஃப்ளீட்ஸ் வந்து பிடிச்சிட்டோம். One two three four five six seven eight, மொத்தம் வந்து எட்டு ஃப்ளீட்ஸ் வந்து நம்ம பிடிச்சிருக்கிறோம். மொத்தம் எட்டு ஃப்ளீட்ஸ். இப்போ அந்த சைடு பிடிச்ச மாதிரியே இந்த சைடு நம்ம ஃப்ளீட்ஸ் பிடிக்கணும். அதுக்கு நம்ம இதை பாருங்கள், இப்போ பேக் வந்து அர்க்காத் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, பதிமூணு இன்ச் அர்க்காத் பண்ணியிருக்கிறோம். இந்த அர்க்காத்துலேருந்து இந்த ஃப்ளீட்ஸ் வந்து முடிஞ்ச இடம் இருக்கு இல்லையா, ஃப்ளீட்ஸ் வந்து நம்ம பிடிச்சிட்டு வரும்போது எண்டு பாயிண்ட், அந்த எண்டு பாயிண்டில் அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டாக பிடிச்சிங்க. எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லி மார்க் பண்ணிவிட்டு இப்போ இங்கேருந்து நமக்கு ஃப்ளீட்ஸ் ஸ்டார்ட் ஆகணும். இந்த பாருங்கள், இது மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ இது வந்து அப்படியே ஆப்போசிட்டாக நம்ம ஃப்ளீட்ஸ் வச்சு stitch பண்ணிகிட்டே வரணும். ஸ்டார்டிங் பாயிண்ட் இதுதான், சரிங்களா? அப்போ அதனால் இந்த மாதிரி மார்க் பண்ணிங்க. இந்த மாதிரி ஸ்டார்டிங் பாயிண்ட் மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து நீங்கள் ஃப்ளீட்ஸ் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சுட்டு வாங்க. இப்போ அந்த சைடு வந்து நம்ம ஒரு எட்டு ஃப்ளீட்ஸ் வச்சோம். அதே மாதிரி ஒரு எட்டு ஃப்ளீட்ஸ் வர அளவுக்கு நீங்கள் அப்படியே stitch பண்ணிகிட்டே வந்துடலாம். ஃபைனலாக லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு ஃப்ளீட்ஸ் வைக்கிறதுக்கு முன்னாடியே மெஷர்மெண்ட் எடுத்து பாருங்கள், பதிமூணு இன்ச் கரெக்டாக வருதான்னு சொல்லி. கொஞ்சம் அதிகமாக வந்துச்சுன்னா அந்த ஃப்ளீட் ஒரு பதிமூணு இன்ச்சுக்கு அப்படியே சரி பண்ணிக்கணும். இந்த பாருங்கள், இப்போ நான் வந்து பதிமூணு இன்ச் கரெக்டாக இருக்குது. ஒரு ரெண்டு ஃப்ளீட்ஸ் பிடிக்கிறதுக்கு முன்னாடியே அளந்து பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி துணியை வந்து நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம். இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட்டாக ஃப்ளீட் வச்சுட்டோம். அதே மாதிரி மெஷர்மெண்ட்டும் நமக்கு நாலு பதிமூணு வந்துருச்சு, சரிங்களா? இப்போ நீங்கள் செக் பண்ணி கூட பார்த்துங்க. இந்த மாதிரி சென்டர் டு சென்டர் பிடிச்சிங்க. சென்டர் டு சென்டர் பிடிச்சிட்டு சைடு அர்க்காத்து இருக்கு இல்லைங்களா, அதிலிருந்து நீங்கள் டேப் வச்சு அளந்து பார்க்கணும். அளந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணு இன்ச் கரெக்டாக வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஏதாவது வந்துச்சுன்னா இதில் வந்து குட்டியாக ஒரு சின்ன ஃப்ளீட்ஸ் வச்சு கூட நீங்கள் சரி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கரெக்டாக வந்துருச்சு பதிமூணு இன்ச்சு. அதே மாதிரி இந்த சைடும் வந்துட்டு செக் பண்ணிக்கலாம். இந்த சைடும் வந்து செக் பண்ண, ஏன்னா ஆல்ரெடி ஸ்டிச்சிங் பண்ணும்போது செக் பண்ணிட்டோம், இருந்தாலும் ஒரு டைம் காட்டுறேன். பதிமூணு இன்ச் கரெக்டாக வந்துருச்சு. இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நமக்கு நாலு பதிமூணு சரி பண்ணிட்டோம். இப்போ அதே மாதிரி இப்போ யோக் எடுத்துக்கலாம். யோகில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடு பேக் சைடு இருக்குது. ஃப்ரண்ட் சைடில் மட்டும்தான் அந்த not rope வரும் இல்லையா, இந்த மாதிரி நாடாக வரும். இந்த சைடு வந்து ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட் இருக்கு இல்லையா, இந்த ஃப்ரண்ட்டில் இங்கே மட்டும்தான் ஃப்ளீட்ஸ் வரும். சரிங்களா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி நம்ம அந்த பாட்டம் வந்து யூஸ் பண்ணணும். இதை பாருங்கள், ஃப்ரண்ட் டு ஃப்ரண்ட்டு மேட்ச் பண்ணணும். அப்போ ஃப்ரண்ட்டில் அந்த centre point to centre point கரெக்டாக வச்சுருங்க. வச்சுட்டு முக்கால் இன்ச்சு கரெக்டாக வந்து முக்கால் இன்ச்சு, இதுக்கு மட்டும் நம்ம ஆஃப் இன்ச்சில் ஒரு முக்கால் இன்ச்சு நம்ம எப்பவுமே ஸ்டிச் பண்ணுறது. ஸோ அதை கனெக்ட் பண்ணி இப்போ ஒரு முக்கால் இன்ச்சுக்கு நான் அப்படியே ஸ்டிச் பண்ணிகிட்டே வரேன். இந்த சைடு அர்க்காத்து இருக்கு இல்லைங்களா, அந்த பதிமூணு இன்ச் அது கரெக்டாக மேட்ச் பண்ணிக்கணும். இந்த பாருங்கள், கரெக்டாக இந்த மாதிரி மேட்ச் பண்ணி அப்படியே ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்துடலாம். இப்போ அப்படியே கரெக்டாக வச்சு முக்கால் இன்ச் அப்படியே அளவில் ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். அர்க்காத்து விட்டுறக்கூடாது, கரெக்டாக அந்த மேட்ச் பண்ணிங்க. அர்க்காத்து பதிமூணு இன்ச் அர்க்காத்து வந்து மார்க் பண்ணிங்க. இப்போ சென்டர் பாயிண்ட்லேருந்து, ஃப்ரண்ட்டோடைய சென்டர் பாயிண்ட்லேருந்து ஒரு பாகம் மட்டும் இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம். இந்த பாருங்கள், இது இது வரைக்கும் ஒரு பாகம். இப்போ ரெண்டாவது பாகம் பேக் சைடு, பேக்கில் வந்து சென்டர் டு சென்டர் இப்படி வச்சிங்க. இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு பதிமூணு இன்ச்சு ஒரு பாகம் தைச்சிட்டோம். இப்போ ரெண்டாவது பேக் சைடுடைய பதிமூணு இன்ச்சு ஒரு பாகம், ரெண்டாவது பாகம் தைக்கிறோம். இது வந்து ரெண்டாவது பாகம் ஆயிடுச்சிங்களா? ரெண்டாவது பாகத்துடைய சென்டர் பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். அதாவது பேக் சைடு பேக் சைடு வந்துட்டோம். இப்போ பேக் சைடில் ஒரு பதிமூணு இன்ச்சு இன்னொரு பாகம் இருக்குல்ல, இது மூணாவது பாகம் இது. ஸோ இந்த மூணாவது பாகத்தையும் நம்ம அர்க்காட் டு அர்க்காத் கரெக்டாக மேட்ச் பண்ணிக்கிறோம். இப்போ இதை வந்து நம்ம மூணாவது பாகம் தைக்கிறோம். ரெண்டு பாகம் தைச்சிட்டோம். இப்போ இது மூணாவது பாகம். இப்போ மூணாவது பாகமும் முடிஞ்சிருச்சு. இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நாலாவது பாகம் ஃப்ரண்ட் சைடு கரெக்டாக பிடிச்சிங்க. கரெக்டாக பிடிச்சி முக்கால் இன்ச்சுக்கு சரியான அளவில் தையல் போட்டே வாங்க. பார்த்தீங்கன்னா நாலாவது பாகமும் நம்ம ஸ்டிச் பண்ணி முடிக்க போகிறோம். இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நாலு பாகமும் தைச்சிட்டோம். அதாவது நாலு பதிமூணு ஐம்பத்தி ரெண்டு இன்ச் டோட்டலாக வந்து ஃப்ளீட்டோட நம்ம எல்லாமே ஸ்டிச் பண்ணிட்டோம் ரவுண்டு. ஸோ இப்போ என்ன செய்யணும்னா அடுத்தது ஃபுல்லாக ஒரு ரவுண்டு இன்னொரு தையல் போட்டுக்கணும். இந்த ரவுண்டில் வந்துட்டு டபுள் தையல் வரணும். ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டோம். இப்போ அப்படியே இன்னும் அதுக்கு இந்த தையலுக்கு மேலே இன்னொரு தையல் போட்டு ஃபினிஷிங் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம தையல் போட்டுக்கலாம்.
இப்போ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தையல் ரெண்டு தையல் போட்டுட்டோம். ஃபுல் ரவுண்டும் வந்து ரெண்டு தையல் போட்டுட்டோம். இப்போ நம்ம பேண்ட்டை வந்து திருப்பிக்கலாம். திருப்பி நமக்கு அவுட்புட் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். அதே மாதிரி இந்த நாட் தைக்கணும் இல்லைங்களா, அந்த நாடா, இந்த நாடா வந்து ஃபினிஷிங்காக எப்படி தைக்கணும்னு சொல்லி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறோம். ஸோ அந்த வீடியோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுங்க. இப்போ பாருங்கள், பேண்ட்டோடைய அந்த ஃப்ளீட்ஸ் எவ்வளோ அழகாக வந்துருச்சு பாருங்கள். ஆப்போசிட் ஆப்போசிட்டாக, இதுக்கு இந்த பக்கம் ஆப்போசிட், இதுக்கு இந்த ஆப்போ ஆப்போசிட்டு பர்ஃபெக்டாக வந்துருச்சு. இது வந்து நல்லா சரி பண்ணி ஒரு அயன் பண்ணிட்டோன்னு சொன்னாக்கா பேண்ட் வந்து பக்கா ஃபினிஷிங்காக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.